Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம மரவள்ளிக்கிழங்குல அருமையான ஒரு அப்பளம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அப்பளம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கை வலிக்க தேய்ச்சி எடுக்கணும், மாவு இடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா அருமையாக பொரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. செய்கிறதுமே கொஞ்சம் சுலபமாகவே இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே நான் இரநூறு கிராம் அளவுக்கு, இந்த டம்ளர் இரநூறு கிராம் பிடிக்கும். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் குறைஞ்சது ஒரு ஏழு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் இருக்கிற மாதிரி அரிசி நல்லா ஊற போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஊறி வந்த அரிசியை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த டம்ளரால் ஊற வச்சோமோ அதே டம்ளரால் தான் நம்ம தண்ணியெல்லாம் அளந்து எடுத்துக்கணும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, அது மஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மஞ்சு வந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இரநூறு கிராம் அரிசிக்கு நான் அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்கு எடுக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்காக எடுத்துக்கோங்க. இப்போ இது மேலே உள்ள தோலையெல்லாம் நம்ம நீக்கிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, மண்ணெல்லாம் எதுவுமே இல்லாமல். இப்போ தோல் எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் காய் சீவர சீவில் துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தா நடுவில் இந்த மாதிரி நார் இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காய் சீவர சீவில் சீவிட்டு நீங்கள் மிக்சி கப்பில் சேர்த்து அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி ஈஸியாக இருக்குன்றதால கட் பண்ணி மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அதே டம்ளரால் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ ஏற்கனவே அரிசி மாவு அரைச்சி வச்சுருந்த பாத்திரத்துக்கே ஒரு வடிகட்டி வச்சுட்டு இந்த மாவையும் அதில் சேர்த்துக்கோங்க. நம்ம என்னதான் நார் எடுத்தாலுமே ஒரு சில சமயத்தில் நார் இருக்கிற மாதிரி இருக்கும் நடுவில் இருக்கிறது. அதனால் அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டோம்னா நார் இருந்ததுன்னா நமக்கு அந்த நார் வடிகட்டிலேயே தங்கிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டிங்கன்னா எல்லா மாவுமே நல்லா இறங்கிடும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா அரைக்காத கிழங்குமே அரைப்படாததுமே இருக்குது. அதனால் வடிகட்டி எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அதை நம்ம நல்லா அலசி த மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவில் சேர்த்துட்டு வடிகட்டியே வெளியில் எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த கிழங்கு மாவு, அரிசி மாவு, தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தண்ணியில் சேர்க்கும்போது கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ குக்கர் அடி கனமாக இருக்குன்றாலும் நான் குக்கர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரால் தான் நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருந்தோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மொத்தம் அஞ்சு டம்ளர் தண்ணி தேவைப்படும். நம்ம அரைக்கும் போது கிழங்குல அரை டம்ளர், அரிசியில் அரை டம்ளர் சேர்த்து அரைச்சிட்டோம். அது ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கோம். அது போக மீதமுள்ள மூணு டம்ளர் தண்ணியை இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே இந்த அப்பளத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கையால் ஊற்றிக்கிட்டு ஒரு கையால் கலந்து விட்டிங்கன்னா, விஸ்கு வச்சு கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி தட்டாது, எல்லாமே மாவு ஒரு போல் சேர்ந்து வரும். இப்போ கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாவு வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் பிடிக்கும். நமக்கு நல்லா அந்த மாவு நல்லா கட்டியாகி பாத்திரத்தில் அடி ஒட்டாமல் சேர்ந்து வரும். அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மாவு நல்லா வெந்துட்டு பளபளன்னு தெரியுது பாருங்கள். வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா அடியில் பாருங்கள் கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டாமல் அப்படியே திரண்டு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா கலந்து விட்டுட்டு இது வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கையை ஈரம் பண்ணிவிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் சரியாக வேகாமல் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பளம் சரியாக பொரியாது, செவந்து போயிடும் எண்ணெயில் போட்ட உடனே. ஆனால் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வெந்துடுச்சு. அடுப்பை நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், காரத்துக்குன்னு ஒன்றரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த சீரகம் எல்லாம் எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கலந்து விட்டுட்டு அகலமான ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் மாற்றிக்கோங்க. அதில் மாற்றிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஆறி வந்துடும். சூடாக இருக்கும்போது நம்மளால் தட்ட முடியாது. இப்போ இது ஆறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. ஆறின பிறகு நமக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி எடுத்திங்கன்னா உருட்டுறதுக்கு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா வெந்து வந்துடுச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உருட்டி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னா பாலித்தீன் ஷீட்டில் போட்டு தான் வத்தல் தட்ட போகிறேன். அதனால் பாலித்தீன் ஷீட்டெல்லாம் கழுவி தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா அப்பளமுமே ஒரே சைஸில் வரும். கையில் கொஞ்சமாக ஈரம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு அப்பளத்துக்குமே கையில் இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரொம்ப மெல்லுசாக தட்டிடாதீங்க, கொஞ்சம் லேசான மொத்தம் இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ தட்டிட்டு என்னோடய பால்கனியில் தான் நான் போட்டு காய வைக்கிறேன். அதில் வெயிலில் போட்டு காய வச்சோம் நல்லாவே காஞ்சி வந்துடும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காயட்டும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா டேரெக்ட் வெயிலில் உங்ககிட்ட இருக்கணும், மொட்டை மாடியில் போட்டு காய வைக்கிறதுனாலும் காய வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பால்கனியில் தான் போட்டு காய வச்சுருக்கிறேன். இப்போ வத்தல் போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா காலையில் போட்டிருந்தோம். இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாதி அளவுக்கு காஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஷீட்லேருந்து நம்ம அடி சைடில் லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா உங்களுக்கு நல்லாவே எடுக்கிறதுக்கு வரும் பாருங்கள். உடையாமல் கொள்ளாமல் அழகாக எடுக்கிறதுக்கு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இது போட்டோம்னா சரியாக பொரியாது. இன்னும் ஒரு மூணு நாளைக்கு நம்ம நல்லா போட்டு காய வைக்கணும். இதுவே இன்னும் நல்லா சம்மர் வந்துச்சு, நீங்கள் ரெண்டு நாள் போட்டு காய வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும். நம்ம கையில் எடுத்து உடச்சி பார்த்தோம்னா உடையணும், அந்த அளவுக்கு காய வைக்கணும். இதனால் பாலித்தீன் ஷீட்டுன்றாலும் ஈர ஈஸியாகவே எடுக்கிறதுக்கு வந்துருச்சு. இப்போ நான் அது பாலித்தீன் ஷீட்லேருந்து எடுத்துட்டு ஒரு மூணு நாளாக வெயிலில் போட்டு காய வச்சு நம்ம கையில் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே உடஞ்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா போட்டு காய வச்சிடணும். அப்போ தான் நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரும். நீங்கள் சரியாக காய வைக்கலைன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கும் போது செவந்து வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு அப்பளம் பொரிச்சு காட்டேன். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எண்ணெய் முக்கால் பாகத்துக்கு காஞ்சதுன்னா போதும். நல்லா புகைய புகைய காய வைக்கக்கூடாது. இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கு நல்லா புகைய புகைய காய வச்சுன்னா செவந்து போயிடும். இப்போ பார்த்தா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு எவ்வளோ நல்லா அருமையாக பொரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். நமக்கு நல்லா சுவையான மரவள்ளி கிழங்கு அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.